இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோவில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு 2026வது வருடம் இந்த ஒரு புத்தாண்டு. ஏன்னா நம்ம தமிழர்களாக இருந்தாலும் முக்கால்வாசி எல்லாருமே கடைபிடிக்கிறது இங்கிலீஷ் வருஷம் தான் போகிறோம். அலுவல் ரீதியாகவும் சரி, பர்த்டே கொண்டாடுறதுனாலும் சரி, சில பேர் நட்சத்திர பிரகாரம் கொண்டாடுறோம், சில பேர் பார்த்தோம் அப்படின்னா இங்கிலீஷ் டேட் தான். பெரும்பான்மை அப்படி சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஆங்கில தேதி, ஆங்கில புத்தாண்டு தான் ஜனவரி 1 அப்படி சொல்லிட்டு கொண்டாடி எல்லாருமே அலுவல் ரீதியாக எல்லாருமே அப்படி தான் நாம் பழக்கத்தில் கொண்டு வரோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த 2026ஆம் ஆண்டு 12 ராசிகளுக்கும் அன்றைய அந்தந்த வருடத்தினுடைய கிரக நிலவர பிரகாரம் என்னென்ன பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது நடக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நாம் பல வகையான ஜோதிட நூல்கள், அரிச்சுவடிகள், புலிப்பாணி சித்தர் இவர்களெல்லாம் எழுதி வச்சுட்டு போன பிரகாரம் இந்தந்த கிரகம் இந்தந்த இடத்துல இருந்தால் என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத தான் இந்த ஒரு பதிவில் நாம் தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா இந்த 2026 புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தான் இந்த நிகழ்ச்சி நடைபெறும். இதில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளுக்கு எப்படி இருக்க போகின்றது அப்படிங்கிறத வாங்க தெள்ள தெளிவாக உள்ளே போயிட்டு 12 ராசிக்கு நம்ம விரிவாக பார்க்கலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 300 தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலும் நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். சரிங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படி சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம உங்கள் ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது உங்கள் ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சார பலன்கள் அடிப்படையில் கடைசி ஒரு வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ஒரு வருடங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்த நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது ஜாதகத்தின் அடிப்படையில் இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுவோம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும், நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவோம். நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட்டு ஒரு மெசேஜ் அல்லது ஒரு ஃபோன் கால் பண்ணாலே போதுங்க. சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்பார்ந்த எங்களுடைய மூலம் பூராடம் உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு வரப்போகுது. ஒரு வருஷம் அப்படிங்கிறது முடிய போகுது. 2025 அப்படிங்கிறது நாம் இத்தனை நாளாக நம்ம கொண்டாடிட்டு இருந்தோம். பட் ஆனால் அந்த 2026 அப்படிங்கிறது இப்போ அது மாறப்போகுது. 2026ன்னு மாற்றி போடுறதுக்கே ஒரு மாதம் ஆகும். அந்த மாதிரி எல்லாமே நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இது. சரி, ஓகே, இந்த 2026இல் தனுசு ராசிக்கு என்ன நன்மை தீமைகள் எல்லாமே நடைபெற போகுது, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக தனுசு ராசி அப்படிங்கிறதுலேயே குருவினுடைய ஆதிபத்தியத்தில் வரக்கூடியது, குரு பார்க்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம். இந்த ஜாதகத்தில் மற்ற 8 கிரகங்கள் எப்படி இருந்தாலும் கவலை இல்லை, குரு ஒருத்தர் நல்லா இருந்துட்டா. இப்போ இந்த 12 ராசிகளில் தனுசுக்கும் மீனத்துக்கு மட்டும் ஒரு தனி அமைப்பு. ஏன் அப்படின்னா குருவினுடைய ஒரு ராசி. இப்போது அவங்களுக்கு பொதுவாகவே மற்ற யார் என்ன பண்ணாலுமே பாம்பையே பாம்பு கடிச்சா என்ன பண்ணும், தொடச்சி விட்டுட்டு போய்கிட்டே இருக்கும், அதேக்கு விஷம் அப்படிங்கிறது ஏறாது. அந்த மாதிரி குரு பகவான் வீட்டில் இருக்கிறதுனால மற்ற எந்த கிரகங்கள் இடையூறு பண்ணாலும் தனுசு மீனம் மட்டும் எப்போதுமே கொஞ்சம் தப்பிச்சு மீதி வெளியில் வந்துடலாம். குரு காப்பாற்றிடுவார். பிறருக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு ராசிகள், அதிக ஆன்மீக பற்று கொண்டவர்கள், பெரியோர்களிடம் மரியாதை செலுத்துபவர்கள், இறை வழிபாடு, தியானம், தவம், ஜபம், யோகம் இதில் வல்லவர்கள். அப்பேற்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு மிக அபரிவிதமான யோகம் காத்துக்கிட்டு இருக்குது. நன்மைகளை தவிர வேறு ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. ராசியில் சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் வருட ஆரம்பத்தில் மிகச்சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் அரசு பணியாளர்களுக்கு நன்மை அப்படிங்கிறது ஏற்படும். அரசாங்க உத்தியோகத்திற்காக காத்துட்ருக்கவர்களுக்கு அரசாங்க பணி அப்படிங்கிறது கிடைக்குங்க. அரசாங்கத்தில் ஏதாவது காரியமாக வேண்டியது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த அரசாங்க காரியங்கள் நடைபெறுங்க. ஒரு காரியம் இழுத்துக்கிட்டே போகுது, ஒரு சைனே போட மாட்டேங்கிறாங்க, ஒருத்தர் சைன் போட்டால் அடுத்த வேலைக்கு போகலாம். அப்படி இழுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய காரியங்கள் தானாக நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நடக்கும். அரசாங்கத்தில் ஏதாவது நமக்கு காரியம் ஆகணும் அப்படின்னா அந்த ஒரு காரியம் தங்கு தடையின்றி நடந்து முடியும். ரெண்டாவது, அரசாங்க பணிக்காக நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாபில் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றாங்க. அந்த கவர்மெண்ட் ஜாப் வேலைக்காக விண்ணப்பித்து எக்ஸாம் எழுதி போன்றவர்களுக்கு அது சாதகமாக முடியும், வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். ஏற்கனவே அரசாங்க பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பணி உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, டிரான்ஸ்ஃபர், புதிதாக புதிய பொறுப்புகள், பாராட்டுக்கள் இது எல்லாமே கிடைக்கும். அதாவது நமக்கு அடுத்த போஸ்ட், நமக்கு அடுத்த போஸ்ட் அப்படிங்கிறது அடுத்தடுத்த போஸ்ட்டுக்கு போக முடியும். ஆனால் அந்த 2 போஸ்ட்டை தள்ளி விட்டுட்டு நீங்கள் அங்கே போகக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்குங்க. உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க 2 பேரை தாண்டி உங்களுக்கு அந்த பதவி அப்படிங்கிறது கிடைக்கும். அரசியலில் ஈடுபடுபவர்களுக்கு ஒரு முக்கியமான பணிகள், பொறுப்புகள் இது எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி பூமி வாங்கலாம். தனுசு ராசி நேயர்கள் கண்டிப்பாக பூமி, மனை, வீடு வாங்கலாம், கட்டிய வீட்டை வாங்கலாம், அல்லது வீடு இடம் வாங்கி கிரக நிர்மாணம் அப்படிங்கிறது பண்ணி கிரக பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். கணக்கு வழக்கு பார்ப்பவர்கள், ஆடிட்டு துறையில் இருக்கிறவங்க, அட்வொகேட்ஸ், ஐடி கம்பெனியில் இருக்கக்கூடியவர்கள், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இருக்கக்கூடியவர்கள் ஆன்சைட் போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டுங்க. அதே மாதிரி கல்விக்கூடங்கள், கல்வி சாலைகள், அதே போல் அகாடமி, டுட்டோரியல், பயிற்சி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள் எல்லாம் வைத்து நடத்தக்கூடியவர்கள், குருமார்கள், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் இவங்களுக்கு எல்லாமே சிறப்பான ஒரு யோகம் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். அதே மாதிரி தனியார் துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வியாபாரிகளுக்கும் பெரும் செல்வம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. வஸ்திர வியாபாரங்கள், ஜவுளி கடை வைத்திருப்பவர்கள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், ஜுவல்லரி பிஸ்னஸ் சிறந்து விளங்குங்க. அதே போல் ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி ராகு சேர்க்கை வருட ஆரம்பத்தில் அதுவும் நன்மை. ரெண்டு பேருமே 3 6 11 இருந்தால் அதுவும் நன்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. 3ஆம் இடத்துல இருக்கும்போது மிகச்சிறப்புங்க. குடும்ப அமைப்பு என்பது சீராக இருக்கும். குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். நண்பர்கள் உதவுவாங்க. இடம் புரியாத ஒரு சந்தோஷங்கள், இன்ப சுற்றுலாக்கள், வருமானங்கள் வரவுக்கு மேலே அதிகமாக வருங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. ஒரு அளவு லிமிட்டாக ஒரு வருமானம் வந்துச்சு அப்படின்னா நம்ம இவ்வளோ வருமானம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். வரவுக்கு மீறியே ஒரு வருமானங்கள் அப்படிங்கிறது உண்டாகுங்க. எங்கே போனாலும் வருமானங்கள் அப்படிங்கிறது ரெட்டிப்பாக கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக நன்மை அப்படிங்கிறது ஏற்படும். வெளிநாட்டு பிரயாணங்கள் நன்மையை தரும். வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, பேச்சுவார்த்தையின் மூலமாக நன்மைகள், உடன் பிறந்தவர்கள் உதவி செய்தல், தொழிற்சாலைகள், factory, foundries, industries, oil mill, petrol bunk, rubber work, lathe work, welding work, welding construction இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பு. ஆயில் பிஸ்னஸ் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். ஸ்டோன் பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். 2026 ஏதாவது தொழில் தொடங்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான தொழிலை தொடங்குங்க, சிறப்பாக இருக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு. அதே மாதிரி குரு பகவான் 7ஆம் இடத்துல வக்ரகதியில் இருக்கார், மிகச்சிறப்பு. திருமண பேச்சு அப்படிங்கிறது கை கொடுங்க. தடைப்பட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். விவாக யோகம் அப்படிங்கிறது உண்டாகுங்க. கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது மேம்படும். அதே போல் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி குவிக்கலாங்க. அதே போல் குறிப்பாக சட்டம், நீதிமன்றம், காவல்துறை, இராணுவம், சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ் மீடியா, அறநிலையத்துறை, ஆன்மீகத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் இந்த 2026 ஒரு பெரிய பெரிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். வருமானங்களும் இரட்டிப்பாகும். பொதுவாக தனுசு ராசி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 2026ஆம் ஆண்டில் மிகச்சிறப்பு நன்மைகள் அப்படிங்கிறது பெறக்கூடிய ஒரு ராசியாக தான் இருக்கீங்க. 100க்கு ஒரு 99% நன்மைகள் அப்படிங்கிறது சொல்லலாங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், கலைத்துறை, அரசியல் துறை, பெண்களுக்கு 95% நன்மைகளும், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கு 90% நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த ஆண்டு அதிர்ஷ்டமான வண்ணம் மஞ்சள், அனுகூலமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 9, வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். அன்பார்ந்த நேயர்களே, நாம் இதுவரைக்கும் பொதுவாக அதாவது கோச்சார ரீதியான கிரகங்களை வைத்து நான் முதலையே சொல்லியிருக்கேன். கோ அப்படின்னா கிரகங்கள், சாரம் அப்படின்னா பயிற்சியாகுதல். அப்போது இந்த 9 அதாவது கோள்களின் சாரம் கோச்சாரம். அப்போது கோள்கள் வந்துட்டு ஒரு சாரம் அப்படின்னா ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறாங்க. அப்போது நாமெல்லாம் எப்படி ஒரே இடத்துலையே உட்காந்துருக்க முடியாது. நான் உட்காந்துருக்கேன்னா இங்கேயே 24 மணி நேரம் உட்காந்துருக்க முடியாதுங்கல்ல, அங்கேயும் இங்கேயும் அலையிற மாதிரி இந்த கிரகங்களும் ஒரே ராசியிலேயே ஒரே இடத்துலையே ஒரே வீட்டிலேயே இருக்காது. வீடுன்னு சொல்லக்கூடியது தான் ராசிகளை தான் வீடுன்னு சொல்லுவோம். நமக்கு வீடு அப்படிங்கிற மாதிரி நம்ம கிரகங்களுக்கு வீடுன்னு சொல்லக்கூடியது இந்த 12 ராசிகள். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு ராசி சொந்த வீடு. சொந்த வீடாக இருந்தாலும் அந்தந்த வீட்டிலேயே அந்தந்த கிரகங்கள் தங்காது.
ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போய்கிட்டும் வந்துக்கிட்டும் இருக்கும். அதற்கு கால அவகாசங்கள் அப்படிங்கிறது உண்டு. சூரியன்னா ஒரு மாத காலம், சந்திரன் 2.5 நாட்கள், செவ்வாய் புதன் சுக்கிரன் 1.5 மாதம், சனி பகவான் 2.5 ஆண்டுகள், ராகு கேது 1.5 வருடம், குரு பகவான் ஒரு வருஷம். இப்படி பெயர்ச்சியாகி கொண்டு இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த குரு ராகு கேது இவங்கெல்லாம் பயிற்சி ஆவாங்க இந்த 2026க்குள்ளேயே. அது எல்லாம் வச்சு தான் நாம் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே பயிற்சி ஆகி நமக்கு என்னென்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத கொடுக்குது அப்படிங்கிறத ஜென்ரலாக பொதுவான ஒரு பலன்களாக பார்த்துருக்கோம் காம்பவுண்டாக. அது போக அவர் அவர்களுக்கென்று ஒரு சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம பிறந்த நேரத்தில் இப்போ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா இந்த ஒரு நேரம், இந்த நட்சத்திரம், இந்த ராசி, இந்த லக்னம், இதில் இப்போது என்ன 9 கிரகங்களும் இந்த டைமில் என்னென்ன கட்டத்தில் இருக்கோ அது இப்போ பிறக்கக்கூடிய குழந்தைக்கு சொந்த ஜாதகமாக அமையும். சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது தான் 100க்கு 100% அவன் தலையில் எழுதக்கூடிய விதி. அதன் பிரகாரம் தான் அன்றாடம் நடக்கும். மற்றபடி இந்த கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாமே பொதுவான பலன்களை குறிக்கும். 10ஓட 11ஆக அப்படி சொந்த ஜாதகத்தை நாம் குறிப்பிடக்கூடிய பலன்கள் மாறவே மாறாது. இதுதான் நடக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இண்டிவிஜுவலாக இதுதான் நடக்கும். மேசம் ராசியில் பிறக்காங்க, ஒருத்தவங்க முதலமைச்சராக இருக்கலாம், ஒருத்தர் ஒரு லோனில் இருக்கலாம், ஒருத்தவங்க கையில் அடிபடலாம், ஒருத்தவங்க கை நல்லா இருக்கலாம். இது எல்லாம் பொது பலனில் வராது. இண்டிவிஜுவலாக தனியாக எனக்குன்னு நான் பார்க்கும் பொழுது எனக்கு இந்த நேரத்தில் இந்த கஷ்டங்கள் தான் வரும், இதை தான் நான் அனுபவிப்பேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதற்கு சொந்த ஜாதகம். அப்போது நம்ம என்ன தான் இந்த புத்தாண்டு பலன்களை நான் தெளிவாக விரிவாக சொல்லியிருந்தாலும் எதற்கும் ஒரு முறை நமது நேயர்கள் தங்களுடைய சொந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்து தெரிஞ்சு இந்த வருஷத்தில் நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதை பண்ணலாம், இந்த நன்மைகள் இந்த நேரத்தில் இந்த காலகட்டத்தில் நமக்கு நடக்க போகுது, அந்த அரிய வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம் இப்படிங்கிறது எல்லாமே அதை வச்சு தான் இந்த தசாபுக்திகள் நடக்குது. இந்த லக்கணம் நமக்கு இந்த ஒரு கிரக நிலவரங்கள் இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.